சார், பல தடைகளை தாண்டி பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர் மாநாடு வந்துட்டு நடக்க இருக்கிறது. அரசியல் விமர்சனத்திற்கு மத்தியில இது ஒரு அரசியல் மாநாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆளும் கட்சி தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பாஜக தரப்புலையும் சரி, இந்து முன்னணி தரப்புலையும் சரி, இது ஒரு அரசியல் மாநாடுல ஆன்மீக மாநாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பதில் என்ன சார்?
முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கு பல தடைகளை தாண்டி நடத்த வேண்டிய சூழல் இருக்கிறதுன்னு நீங்க கேள்வியில சொல்லும் போதே கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு இறை நம்பிக்கை சார்ந்த இந்த பூமியில் இறைவனை வழிபடுவதற்காக நடத்தக்கூடிய மாநாடு, கந்தர் சஷ்டி கவசத்தை ஐந்து லட்சம் பேர் வந்து உரக்க குரல் எழுப்பி சொல்லக்கூடிய ஒரு மாநாடு. இன்னும் சொல்ல போனால் இந்த மாநாடினுடைய நோக்கம் என்பதே கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகள் தமிழகத்துல மிகப்பெரிய அளவிற்கு ஆன்மீக நம்பிக்கைக்கு எதிராகவும், குறிப்பாக இந்து இஸ்லாமியர்களை பிரிப்பதற்கான சதியாக இவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், இந்துக்கள் ஒருங்கிணைந்து இனிமேல் தங்களுடைய நம்பிக்கைகளை யாரெல்லாம் சிதைக்க நினைக்கிறார்களோ அதற்கு எதிராக உறுதியாக இந்துக்கள் இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுவதற்காகவும் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அற்புதமான ஆன்மீக மாநாட்டை பல தடைகள் ஏன் ஏற்படுத்துகிறார்கள்னா அவர்களுக்கு இருக்கிற பயம். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க இவர்கள்? தடைக்கு சொல்ற முதல் காரணமே, அந்த மாநாட்டில் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவார்கள், இவர்கள் பேசக்கூடியது மத மோதலை உருவாக்கக்கூடிய விதத்தில் இருக்கும், அதனாலதான் அடிப்படையில் நாங்கள் இதை வந்து தடுக்கிறோம் அப்படின்னு காரணம் சொல்றாங்க. முருகன் மாநாட்டில் இஸ்லாமியர்களை பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படி பேசவும் மாட்டார்கள். ஆனால் திருப்பரங்குன்றம் முருகன் மலைய ஸ்ரீ கந்தர் மலை என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகத்துல திடீரென்று திமுகவுடைய ஆட்சியில சிக்கந்தர் மலை என்று சொல்லுவதும், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து பதிவிலேயே அப்படி இருக்கு என்று ஒரு அரசின் பதிவேட்டிலேயே ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று ஒரு பகுதியாக மாற்றியதும், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இது இந்துக்களுடைய வழிபாடாக அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு மலையாக அந்த மலையை சுற்றி கிரிவலம் வரக்கூடிய சூழலில் திடீரென்று அது வக்ஃபு நிலம் என்று சொல்லி அது வக்ஃபு நிலத்திற்காக கட்டமைக்கப்பட்டது என்ற அந்த வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை கொடுப்பதோடு அங்கு இந்து மதத்தினுடைய நம்பிக்கைக்கு எதிராக அந்த மக்கள் புண்படக்கூடிய விதத்தில், குறிப்பாக இந்துக்களுடைய வழிபாடு நடக்கக்கூடிய விதத்தில் அங்க நாங்க ஆடு அறுப்போம் கோழி அறுப்போம்னு சொல்றதும் இது யார் செய்தா? இது மாதிரி செய்யக்கூடியவர்களால மதக்கலவரம் வருமா, அல்லது கந்தர் சஷ்டி கவசத்தை பாடி இந்துக்களை ஒருங்கிணைப்பதால மதக்கலவரம் வருமா என்பதுதான் நியாயமாக தமிழர்கள் சிந்திக்க வேண்டியதா நான் முன்வைக்கிறேன். தொடர்ந்து ஆக்கப்படுகிறது என்ற வேதனையை நான் பகிர ஆசைப்படுகிறேன். ஏன் இஸ்லாமியர் இதை பேசணும்? பாஜகவில் இருப்பதனால தான் வேலூர் இப்ராஹிம் பேசுகிறாரா? நிச்சயமா கிடையாது. ஒரு நியாய உணர்வு நமக்கு இருக்கணுமா இல்லையா? இன்றைக்கு நான் இஸ்லாமியரா இருக்கிறேன். என்னுடைய முப்பாட்டன்கள் யாராக இருந்தாங்க? என்னுடைய முன்னோர்கள் யாராக இருந்தாங்க? அவர்கள் முருகனையும் சிவனையும் வணங்கியவர்கள் தானே, அந்த வழிபாட்டு முறையில் இருந்தவர்கள் தானே. நான் வழிபாட்டால் வேறாக இருந்தாலும் அவருடைய இந்த வழிபாட்டு முறையை, அவர்களுடைய நம்பிக்கையை, அவர்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை இழிவுபடுத்துவது என்பதும் அவர்களோடு நான் நல்லிணக்கத்தை பேணாமல் இருப்பது என்பதும் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வருகிறார். அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகமே, நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய தாய் இஸ்லாமிய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறார். அப்படி இருந்தா கூட பரவாயில்லை, ஆனால் அவர் நபிகள் நாயகமான உங்களை கடுமையாக பேசுகிறார், இழிவுபடுத்தி பேசுகிறார், என்னால் பொறுத்து கொள்ள முடியல, அதனால என்னுடைய தாயை வீட்டிலிருந்து நான் வெளியே விரட்டப் போகிறேன், எந்தவித உதவியும் செய்ய போவதில்லை. ஏனென்றால் நபிகள் நாயகத்தை உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று திருக்குரான் சொல்லுகிறது. நான் திருக்குரானின் படி வாழ ஆசைப்படுகிறேன், அதனால் என் தாய் உங்களை இழிவுபடுத்தும் பொழுது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, நான் விரட்டப் போகிறேன்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தாய் வேறு நம்பிக்கையா இருக்கலாம், நீங்கள் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு வந்திருக்கலாம், அவர்கள் உங்களை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்திருக்கிறார்கள், உங்களை வளர்த்திருக்கிறார்கள். என்னை தவறாக பேசினாலும் இழிவாக பேசினாலும் உங்கள் தாயை பாதுகாக்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது, கடைசி வரை அவர்களுக்கான தேவையை நிறைவேற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. அவர்கள் என்ன எண்ணத்தில் பேசுகிறார்கள், புரியாமல் பேசுகிறார்கள் என்றால் புரிய வைக்க விதத்தில் உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் இன்னும் உங்கள் தாயை விரட்டினால், ஓ இஸ்லாம் என்றாலே ஒரு கடும்போக்குள்ளவர்கள், அதை விமர்சித்தாலே தாயை கூட விரட்டி விடுவார்கள் என்ற எண்ணம் வந்துவிடும். நீங்கள் என்னை பாதுகாக்கிறேன் என்ற பெயர் இஸ்லாமிய நம்பிக்கை இழிவுபடுத்தி விடாதீர்கள் என்று அந்த பெண்ணுக்கு சொன்னாங்க. வேலூர் இப்ராஹிம் அதான் சொல்றாங்க, ஒரு உண்மையான இஸ்லாமியன் எப்படி இருக்கணும்னா, என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய முன்னோர்களுடைய அந்த நம்பிக்கைகளை நான் இழிவுபடுத்தினால் அல்லது நான் அவமதித்தால், நான் புறக்கணித்தால், நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாமிய நம்பிக்கையை பெரும்பான்மை நம்மை அரவணைத்துக் கொண்டிருக்கிற அன்பான இந்துக்கள் மனதில் கோபம் வருமா வராதா? அப்ப நபிகள் நாயகத்திற்கும் எதிராக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் தமிழகத்துல திமுகவிற்கு அடிபணிந்து செயல்படுகிறார்கள் என்றால், முருகன் மலைக்கு கீழே போய் மாட்டுக்கறி பிரியாணியை இதே முஸ்லீம் லீக்குனுடைய இந்த நவாஸ்கனி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை சாப்பிடுவதற்கு தூண்டி சாப்பிட வைக்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை இங்கே பின்பற்றப்படுதா? அதை தான் இஸ்லாமியர்கள் இங்கே நடைமுறைப்படுத்துகிறார்களா என்ற நியாயமான கேள்வியை நான் முன்வைக்கிறேன். வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாட்டில் இஸ்லாமியர்கள் பெருந்திரளாக நாங்கள் பல இடங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கூடாரம் மாதிரி அமைத்து அங்க வரக்கூடிய லட்சக்கணக்கான இந்து மக்களுக்கு தண்ணீர் தருவது, பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ்க்கான ஏற்பாடுகள் என்று பல விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் தரப்பில் முருகபக்தர்களுடைய மாநாட்டை நாங்களும் இணைந்து அவர்களை வரவேற்று அந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒத்துழைக்க போகிறோம், உதவியாக இருக்க போகிறோம், உறுதுணையாக இருக்க போகிறோம். அதற்கு காரணம், நாங்கள் நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடியவர்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களுடைய தாய் என்ன நம்பிக்கையில் இருக்கிறாரோ அந்த நம்பிக்கையை நீங்கள் கலைத்து விட வேண்டாம், அந்த நம்பிக்கையை நீங்கள் இழிவுபடுத்தி விட வேண்டாம். அவர்கள் உங்களை தவறாக நினைத்தால் கூட உங்களுடைய நடவடிக்கையால் தான் அவர்களிடத்தில் நீங்கள் நம்பிக்கை பெற வேண்டும் சொன்னார்களே. அப்படி உண்மையான இந்துக்கள் எங்களை நேசிக்க வேண்டும் என்றால், நாங்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள் தானே வந்து கொண்டிருக்கிறார்கள்.